Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி, ஒரு கப் ரவை இருந்தால் பத்தே நிமிடத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய sweet recipe. இன்றைக்கி நம்ம ரவா கேசரி சுவையாக நல்லா சாஃப்டாக மிருதுவாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் நீங்கள் ரவா கேசரி செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த ரவா கேசரியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த அருமையான ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். பத்து முந்திரி, பத்து திராட்சை சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் இது நல்லா செவந்த வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. நெய்யை வடிச்சிட்டு ஒரு தனியாக ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ மீதம் இருக்க நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு வாட்டி வறுத்துட்டு கேசரி செய்யுங்க. கேசரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ ரவையை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கலரும் மாறக்கூடாதுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துருக்கேன். கையில் எடுத்திங்கன்னா அப்படியே மணல் மாதிரி இருக்குங்க. இதுங்க கரெக்டான பக்குவம். இப்போ மற்றொரு கடாயில் ஒரு கப் ரவை எடுத்தோம். அந்த ரவை எடுத்த கப்பாலே மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. இந்த தண்ணியினுடைய அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ மூன்றரை கப் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நான் இந்த ரவா கேசரி செய்கிறதுக்கு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய், மூணு டீஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஆறு டீஸ்பூன் எடுத்துருக்கேங்க. வெறும் நெய்யை சேர்த்திங்கன்னா கேசரியும் திகட்டுற மாதிரி இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச நெய்யும் ஆயிலையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஃபுட் கலர் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இல்லை குங்குமப்பூ ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்நீரில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா கூட இந்த ஆரஞ்சு கலர் நமக்கு கிடைக்குங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாங்க. ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, கைவிடாமல். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டிப்பட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம மேலே மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே தம்மில் விட்டுடுங்க. நல்லா ரவை வெந்து வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு ரவையை நல்லா தம்மில் விட்டுருக்கேன். நல்லா வெந்துடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நம்ம வறுத்துட்டு செஞ்சதுனால தாங்க இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது ரவை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ரவை வெந்ததுக்கு அப்புறம் தாங்க சர்க்கரை சேர்க்கணும். இப்போ நான் வந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேங்க. இது ஃபுல் இனிப்புங்க. நீங்கள் மீடியமான ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்குங்க. நல்லா ஃபுல் இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா ஒன்றே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ ஒன்றே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு நாலு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். மொத்தம் ஆறு டீஸ்பூன் தாங்க நான் நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மூணு டீஸ்பூன் எண்ணெய், மூணு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எண்ணெய் சேர்க்க பிடிக்கலன்னா ஃபுல்லாக கூட நெய் சேர்த்து செய்யுங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மிக்ஸ் பண்ணும்போதே தெரியுது பாருங்கள். அடுப்பு சிம்மில் வச்சுருங்க ஃபுல்லாகவே. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நெய்யை இதில் நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி அப்புறம் பாதாம் பிஸ்தா கூட நல்லா நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்துக்குங்க. இன்னும் சுவை கூடுதலாக இருக்குங்க. இப்போ சர்க்கரையோட பொடி பண்ண ஏலக்காவையும் சேர்த்துருக்குங்க. இப்போ ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது நீங்கள் அப்படியே கூட ஒரு பவுலில் போட்டு சுட சுட கொடுக்கலாம். இல்லை நீங்கள் பீஸ் போட்டு கூட கொடுக்கலாங்க. ஆற வச்சு நான் வந்து ரவை கேசரியை பீஸ் போட்டு தாங்க கொடுக்க போகிறேன். ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு நான் மாற்றிருக்கேன். இப்போ மாற்றி நல்லா சமப்படுத்தி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆற வச்சுருக்கேங்க. ஆற வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் விருப்பம் போல் நீங்கள் பீஸ் போட்டுக்கலாங்க. இப்போ பீஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மூணு டீஸ்பூன் நெய், மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தாங்க மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நீங்கள் எத்தனையோ முறையில் ரவா கேசரி செஞ்சுருப்பீங்க. இந்த முறையில் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் ரவா கேசரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.